அவரு கொண்டு வந்து என்ன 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 குடி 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 குடி.
கடவுளே.
ஓ, காவல் எடுத்து வருவாரு.
ஆ.
காவல் எடுத்து வந்து புள்ள குடி புள்ள குடி.
என்னவா? அப்ப நீங்க கடவுளே, ஏன் ரெண்டாயிரம் நடக்க போறீங்க?
ஓ, உன காரை கொண்டு போடுற. ஓ
இப்போ உங்க சீட்டால் நீங்க என்ன ஓட்டிங்க?
நூறுரூவா பிஸ்கெட்டு.
நானும் ஒரு பிஸ்கெட் உண்டு அந்த அண்ணா வந்து தராங்க.
சரி.
சரி, ஓகே, நன்றி அண்ணா. என்னோட சின்ன வீடியோ எடுக்க நிறைய பேர் தர மாட்டாங்க. இல்லை அவங்க உங்களை சொல்ல இல்லை. அந்த அக்காவுக்கு மனநிலை சரியில்லை. சரி, அப்படி கொஞ்சம் படங்க போட்டு வச்சேன். படங்க விட நல்ல படங்க இல்லை, பழைய படங்கு. என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீப். எம்என்எஃப்எல் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நம்ம எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில மட்டக்களப்பு மாவட்டம் கிரான்குளம் ஆறாம் குறுக்கு அப்படின்ற ஒரு இடத்துல நின்று கொண்டிருக்கிறோம். இங்க வந்து பார்த்துட்டீங்கன்னா இந்த இருக்கிறது, அதாவது வீடு மாதிரி வீடா இருக்கிறது தான் இங்கதான் வந்திருக்கணும். நாங்க இந்த வீட்டுக்கு மேலே வந்து பார்த்துட்டீங்கன்னா படங்கு மற்றது பழைய பொலித்தீன்கள் வந்து போட்டிருக்காங்க. இது வந்து அவ்வளவு ஒரு வறுமை. என்னன்னு சொன்னா, இங்க வந்து இந்த வீட்டை வந்து தெரியப்படுத்தின இந்த கிரான்குளத்துல இருக்கிற ஒரு அண்ணா தான். அப்ப அந்த அண்ணா வந்து என்னை வந்து அறிமுகப்படுத்தினதுக்கு பிறகு இந்த வீட்டுல இருக்கிற அம்மா வந்து பேசினாங்க. என்னோட பேசும்போது அழுது கொண்டே இருந்தாங்க. தம்பி எங்களுக்கு சாப்பாடாவது வாங்கிட்டாங்க, அவ்வளவு கஷ்டமா இருக்குண்டு. அந்த வகையில வந்து நாங்கள் வந்திருக்கோம். உள்ள போயிட்டு நம்ம எல்லாம் வந்து பார்க்கலாம். என்னன்னு சொன்னா, இந்த வீட்டை வந்து ரெண்டு பேரா இருக்காங்க. அதாவது கணவனும் மனைவியும் தான் இருக்காங்க. உங்களுக்கு பிள்ளைகள் எல்லாம் இல்லை. இங்க பாருங்க, அப்படி நம்ம உள்ள போவோம். அவ்வளவு ஒரு வறுமையான ஒரு சூழ்நிலை. அந்த வீட்டை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குன்றது. அப்படி நம்ம உள்ள போவோம். இந்த வீட்டுக்கு மேல வந்து ஒரு பக்கம் எப்படி சொல்ற, கொஞ்சம் கொஞ்சம் ஓடுகளும், மற்றது வீட்டுக்கு மேல வந்து ஒரு சைட் பழைய படங்களும், ஒரு சைட் வந்து இந்த பழைய பொலித்தீன்களும் இப்படி போட்டு இந்த வீட்டுல இருந்து கொண்டு இருக்காங்க.
பாருங்க, இந்த இதெல்லாம் பாருங்க.
அந்த பக்கம் அந்த அக்கா நின்று கொண்டு இருக்காங்க. அந்த ஐயா வந்து இப்ப இல்லை. நாங்க வந்து இப்ப அம்மாவோட வந்து கொஞ்சம் பேசி இருந்தோம். இப்ப வாங்க அம்மா. வணக்கம் அக்கா. உங்களோட பேர் என்னக்கா?
கஜேமினி.
அஜய்மணி.
ஓ, இவர் பேரு சாந்தகுமார்.
சாந்தகுமார். இப்ப எங்க எங்க அண்ணா?
அவருக்கு காத்தான்குடிக்கு வேலைக்கு போயிருக்காரு.
என்ன வேலை செய்றாங்க?
இந்த இது லொரிகள் பார்த்து அதில் கொஞ்சம் கொஞ்சம் பழக்கத்தை கொண்டு வர
தொழில் இருந்துச்சுன்னா என்ன பொருட்களை இறக்குறவங்களா ஏற்றுவாங்க?
இறக்குற இறக்குற கண்டு.
இறக்குற என்ன பொருட்கள் வரும்? கல் இறக்குறேன்.
ஓ ஓ
ஆ ஆ எனக்கு சொன்னா இந்த பகுதியில் இருக்கிற ஒரு அண்ணா வந்து இவங்களை அறிமுகப்படுத்தி இவங்களோட போட்டோ வந்து அனுப்பியிருந்தாங்க. அந்த போட்டோவில் வந்து பார்த்துட்டீங்கன்னா இந்த அண்ணாவுக்கு வந்து வயிறு போயிட்டுது. இப்போ நாங்கள் நினைச்சா அந்த அண்ணா வந்து இருக்காங்கண்டு, இப்போ இல்லை.
ம்
அது மட்டும் இல்லை, இவருக்கு வந்து தொடர்ச்சியான வேலைகளும் கிடைக்கிறதில்ல. இப்போ இருந்தோம்னா வேலைக்கு போறது வாரதெல்லாம்.
ஓ ஓ ஓ இன்றைக்கு தான் போனவர். இன்றைக்கு சொல்லி போட்டு தான் போனவர். வந்தாங்கன்னு சொன்னாங்க. காய்ச்சி பேச இல்லை போக வர்றது. இந்த வீட்டை பார்த்து அந்த முந்திருக்க பார்த்து செஞ்சு வந்து உங்களுக்கு இதாக வரும்.
என்னன்னு சொன்னாக்கா உங்களுக்கு பிள்ளைகள் எல்லாம் வந்து இல்லையா?
இல்லை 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 இல்லை.
ம். உங்களுக்கு திருமணம் முடிச்ச எவ்வளோ காலம்?
க அஞ்சு வருஷமா போக போகுது இப்போ.
திருமணம் முடிச்சா அஞ்சு வருஷம் தானா?
ஓ ஓ எங்களுக்கு இந்த இதாண்டு சொன்னாங்க, முள்ளடான்னு சொல்லிட்டு சொல்லி
ம். ம். அப்ப இந்த இந்த இடத்துல வந்தாக்கா நீங்க எத்தனை ஆண்டு காலம் இருக்கீங்க?
இருக்கேன் அப்படியே அதில் இருக்கேன்.
பூர்வீகமாக கூட இருப்பிடமே தான்.
ஓ ஓ ஓ
ம். என்னன்னு சொன்னா அந்த அக்கா வந்து கொஞ்சம் கதைக்கிறதுக்கு தயங்கி தயங்கி கதைக்கிறாங்க, சரியா பேசுறாங்க இல்லை. இப்போ உங்களுக்கு சாப்பாடு உங்களோட வாழ்வாதாரத்துக்கு நீங்க என்னக்கா செய்றீங்க?
இவர் தான் பார்க்குறாரு.
பாக்குறது அண்ணா வந்து எவ்வளோ உழைச்சி தருவாங்க?
ஓ அவர் வேலைக்கு போயிட்டு வருவார். வந்து என்ன பார்த்து இந்த இந்த இதெல்லாம் அதெல்லாம் அவர் தான் செய்கிறவர், சாப்பாடெல்லாம் செய்கிறவர் அவரு தான்.
என்ன ம். உங்களுக்கு ஒரு இடத்த நிக்கலாம் இருக்காக்கா? இது வருத்தமா?
இல்லை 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 இல்லை.
ஆ இல்லை, நீங்கள் இடத்த நின்று நீங்கள் அந்த ஒரு மாதிரி தலை சுத்துற மாதிரியா அங்கே போயிடுறீங்க, அதான் கேட்கணும்.
ஆ இவர் தான் செய்கிறவர் சாப்பாடெல்லாம், அவர் தான் சாப்பாடெல்லாம் செய்கிறவர்.
ம். ம். ஒரு வீட்டோட காலில் பார்த்துட்டு பார்த்துட்டு வருவோமாக்கா?
ம்
இந்த பாருங்க, இந்த அக்காவுடைய வீடு அவங்க எப்படி இருக்குன்னு பாருங்க.
ஓ
சும்மா இருக்குது, அதுக்காண்டி வந்து கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க. அப்படி சும்மா வேறு என்ன அவங்க தற்காலிகம் போட்டிருக்காங்க, இழுத்தாலே வந்துருங்க. இப்படி ஒரு ஒரு விலங்குன்னு இருக்குது, அப்படியே செய்து காட்டுறேன். வீட்டுக்குள்ள
பாருங்க
இந்த எப்படி பாருங்க, இதுக்குள்ளேயாக்கா நீங்க தூங்குற நீங்க? ஆ எல்லாமே இல்லாமல் தப்பு இருக்கீங்க. ஃபுல்லாக வந்து உடைஞ்சி மோசமா இருக்கு.
அந்த வீட்டையும் பாருங்க.
ஆ. இந்த படத்துல இருக்கிற யாராக்கா?
இது அம்மாவும் அப்பாவும்.
உங்களோட அம்மா அப்பா அவனே.
ஓ ஓ ஓ
ஆ.
அந்த எப்படி சொல்ற ஒரு பழைய முறைப்படியாக வாழ்ந்து கொண்டிருக்காங்க. இது இந்த வீடு வந்து கண்டிப்பா எவ்வளவு காலங்கள் அக்கா இருக்கும்?
அது கூடத்தான்
ஒரு ரெண்டாயிரம்
ஒரு முந்தைய காலத்துல.
ம் ரெண்டாயிரம் ஆண்டு அப்படி கட்டுப்பாடிங்க வேணே, அதுக்கு மேலே தான் கட்டுப்பாடிங்க.
ம். ஓ ஓ
பாருங்க இந்த வீடெல்லாம் வந்து எப்படி இருக்குது, ஃபுல்லாக வந்து உடைஞ்சி எப்படி சொல்றது, சிலா எல்லாம் வந்து கீழே விழக்கூடிய நிலைமையில இருக்குது. உள்ள தூங்கி கொண்டிருக்கும் போது இந்த சிலா எல்லாம் உடைஞ்சி ஓடு கீழே விழுந்தாலும் விழும். அப்படி ஒரு நிலைமையில இந்த வீடு இருக்குது. என்னன்னு சொன்னா இப்போ அக்காவோட வந்து நாங்கள் பேசி கொண்டிருந்தோம். நாங்கள் அக்கா வந்து சரியா வந்து பேசுறாங்க இல்லை, உண்மையாக தட்டு தட்டு பட்டு பேசி கொண்டிருக்காங்க. அப்போ இவங்களை அறிமுகப்படுத்தின அந்த அண்ணா வந்து இந்த இந்த பக்கம் நின்று கொண்டிருக்கார். அந்த அண்ணாவோட நம்ம பேசுவோம். அப்போ அவரே வந்து இவங்களுடைய தகவல் எல்லாத்தையும் வந்து சொல்லட்டும்.
ஓ ஓ ஓ
ஏன்னாக்கா வாங்க இந்த பக்கம் வாங்க, நீங்களும் வாங்க வாங்க அடுத்து நில்லுங்க. வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
என்ன சொல்ல, உங்களோட பேர் என்ன?
லேடிஸ்.
லதீஷ். ஆ, இந்த நீங்கள் இந்த கிராமத்தில் இருக்கீங்க.
ஆமாம்.
இவங்களோட கஷ்டங்கள் இவங்களை பற்றின தகவல்கள் சொல்லுங்க. என்ன சொன்னா அக்கா வந்து கதைக்கிறது கொஞ்சம் சரியான மாதிரி தயங்க தயங்குறாங்க, சரியா கதைக்காங்க இல்லை. இப்போ பார்க்கும்போது விளங்கு நிறைய உறவுகளுக்கு வந்த வகையில நீங்களே சொல்லுங்க உங்களை பத்தி.
இவைக்கு கொஞ்சம் கதைக்க வராது. இதை கொஞ்சம் மனநல பாதிக்கப்பட்டது தானே, அதால் கதைக்க மாட்டாங்க.
அக்கா வந்து மனநலம் பாதிக்கப்பட்டாங்க.
ஓ, பாதிக்கப்பட்டவங்க அவங்களுக்கு ரிப்போர்ட் இருக்கு.
ம்.
அவங்களோட அவர் வந்து கூலி தொழில் தான் செய்கிறவர். இப்போ கல் ஏற்றிட்டு போய் மண் அப்படி தான் செஞ்சு வேறவர். அதில் வர வருமானத்தெல்லாம் சாப்பிட்றவங்க.
ஆ.
அப்போ அவங்களுக்கு வீடு வசதி இல்லை, வீட்டு வசதி எந்த வசதியும் இல்லை.
ம்.
இந்த வீடும் அரசாங்கத்தாலாம் கொடுக்கப்பட்டது.
ம்.
இந்த வீடு அரசாங்கத்தில் கொடுக்கப்பட்டது. அந்த லிண்டர் மட்டும் தான் கட்டி கிடக்கு.
ஆ.
அதை ஃபுல்லாக முடிச்சு கொடுக்கல, அவங்க செஞ்சு தரல. அரசாங்கம் இந்த காசு நிப்பாட்டிக்கிறாங்களான்னு செஞ்சு கொடுக்கலையான்னு சொன்னவர். அவங்களுக்கு இப்போ இருக்கிறதுக்கு இடம் இல்லை.
ம்.
இந்த வீட்டில் இருக்கிறவங்க இந்த வீடு உடைஞ்சு வைத்து ஃபுல்லாக கதவும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ஆ.
மழை பெஞ்சா தண்ணி எல்லாம் இதுக்குள்ள ஏறுறது. அவங்களுக்கு இந்த வீட்டை ஃபுல்லாக முடிச்சு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ம்
ஏன்டா அவங்களுக்கு கொஞ்சம் கடும் கஷ்டம்.
ம் ம்.
பிள்ளைகளும் இல்லை. ஒரு பொடியன் வளர்த்தவங்க, அந்த பொடியன் விட்டுட்டு போய்த்தான்.
ம். ம். அந்த பொடியனை வந்து எத்தனை வயசுல இருந்து வளர்த்தவங்க?
அந்த பொடியன் இப்போ எத்தனை வயது? பொடியனுக்கு இப்போ பத்தொன்பது வயது என்னையும்
ம்.
பத்தொன்பது வயது. அந்த பொடியன் சின்ன
அப்ப பாருங்க, சின்ன வயசுல இருந்து எடுத்து வளர்த்தவங்க விட்டுட்டு போய் தான் வளர்ந்தவங்க.
ஓ அந்த பொடியன் பதினஞ்சு வயதுல விட்டுட்டு போய் போய் மில்லு வேலையில சேர்ந்திருக்காரு.
ம்.
அந்த பொடியன் போய் பார்க்குற இல்லையான்னு தான் சொல்றாங்க.
அப்ப அந்த பொடியனை எங்க இருந்து எடுத்து வளர்த்தவங்க?
அவங்க அட்டப்பழம் என்று
அட்டப்பூத்துல
கட்டப்பழத்துல. ஏன் அக்கா விட்டுட்டு போனதுக்கான காரணம் என்ன?
அவர் விட்டுட்டு போயிட்டாரு. அம்மா அந்த வாராரு வந்து இடத்துல பார்க்கவும் இல்லை, ஒன்று செய்யவும் இல்லை, போயிட்டாரு.
ம்.
அதுதான் அவங்களோட அப்பாவும் சொல்லியிருக்காரு, விட்டுட்டு போனவர் என்னத்தை பார்க்குற நம்மளை, அவர் போகட்டும் என்று சொல்லி அவர் வேற வினித்து
ம்.
அவங்களோட மகன் கல்யாணம் கட்டித்தாரண்ணா.
ஓ கட்டிட்டாரு.
கல்யாணம் கட்டித்தாரு. நடிக்கிறதா அவங்களோட மருமகள் நினைக்க பார்த்துட்டு
ஆ, அந்த பக்கத்து வீட்டுக்கார பிள்ளை.
இந்த இது இந்த ஓ
பக்கத்து காட்டு ஒரு பிள்ளை இவங்களை பார்க்குறதில்ல, கவனிக்கிறதில்ல.
ம்
கஷ்டம் இவங்களுக்கு. அவர் இப்போ எப்பயாச்சும் இருந்து ஒரு தான் வேலை வரும்.
ம் ம்
அந்த டைம்லாம் போய் போய் வருவார். எந்த நாளும் இல்லை வேலை.
அப்போ என்னன்னு சொன்னால் இவங்களோட நிலைமை, இவங்களோட வாழ்வாதாரம் எல்லாம் என்ன மாதிரி?
இப்போ இவங்களோட நிலைமை அப்படின்னா வேறு அண்டை கண்டை கண்டு உழைச்சிட்டு வாரவர் தான்.
ம்
ஆனால் எப்பயாச்சும் இருந்து ஒரு தான் தொழில் கிடைக்கும். ஒரு கிழமையில ரெண்டு நாள் மூணு நாள் தான் போவார்.
ஆ
மிச்ச நாளையில கடன் பட்டு தான் சாப்பிட்றவங்க.
ஆ
ஆக்கள்கிட்ட காசு வாங்கி இல்லாட்டி கடையில் கடனில் கடனுக்கு வாங்கி தான் சாப்பிட்றவங்க.
இங்க கடையில கடையில
ம்
இப்போ வேலைக்கு போனால் தான் அவங்களுக்கு காசு, இல்லாட்டி இல்லை காசு.
ம்
யாரும் உதவி செஞ்சால் சாப்பிடுவாங்க, இல்லாட்டி கஷ்டம்
ஓகே. அப்போ சாப்பாடுக்கெல்லாம் கஷ்டம் தான்.
கஷ்டம் தான். அவங்களுக்கு சாப்பாட்டுக்கு உதவி
அப்போ இவங்களுக்கு வந்து ஏதாவது வாழ்வாதார உதவி நம்ம ஏதாவது செய்து கொடுக்கணும்னு சொன்னா, அவங்க பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள் ஏதாவது செய்து கொடுக்கணும்னு சொன்னா என்ன எப்படி அந்த வாழ்வாதார உதவி இவங்களுக்கு செய்து கொடுக்கலாம்?
எங்களுக்கு என்னென்னா இப்போ எங்களுக்கு இப்போ சாப்பாட்டுக்கு உதவி செய்யணும்.
ம்
அதோட அவங்களோட வீட்டையும் கொஞ்சம் திருத்தி கொடுக்கணும். ஏன்னா அவங்களோட வீடு உடஞ்சிருக்கு ஃபுல்லாக.
ம்
எங்களுக்கு வீட்டு கஷ்டம், கடும் கஷ்டம். இவங்களோட வீட்டையும் திருத்தி இந்த அரசாங்கத்தை கொடுத்த இந்த வீட்டையும் கொஞ்சம் செஞ்சு கொடுத்தா பரவாயில்ல.
ம் அப்படியா? அப்போ இந்த அண்ணா வந்து இப்போ வேலைக்கு போய் எத்தனை மணிக்கு வருவாங்க?
அவர் நாலு மணிக்கு தான் வருவார். நாலு மணிக்கு அவர் காலையில் போனால் நாலு மணிக்கு தான் பாரு.
ம்
இவ சமைக்க விடுற இல்லை.
ம்
இந்த கொஞ்சம் நெருப்புல பத்துனவ சமைக்கக்குள்ள,
ஆ ஆ
ஓ
அதால் இவ சமைக்கிறது அவர் தான் சமைச்சு வச்சு போட்டு போறவர்.
ஆ அப்படி.
அவர் தான் காலையில எழும்பி சமைச்சு வச்சு போட்டு போகிற எல்லா வேலையும் இவர் தான் செய்கிறார். இவர் கொஞ்சம் மனநிலை பாதிக்கப்பட்டவர் தானே, அதால் ஒரு வேலையும் செய்ய விடுறது.
ம் ம் தெரியல. என்ன கதைக்கும் போது எங்களுக்கே விளங்கிட்டு அக்கா வந்து சரியான ஒரு முறைப்படி கதைக்கல, ஒரு இடத்துல நிற்க மாட்டேன்ட்டாங்க.
அவ கொஞ்சம் தயக்கம் பயமும் தானே.
ம்
அப்போ ஒழுங்கான கதை வராது. அவங்க ரிப்போர்ட் இருக்கு. அதால
அவங்கள்ட்ட இருக்கணும். சரி, நன்மை சொன்னால் நாங்கள் அப்போ முதற்கட்டமாக ஒரு சிறிய ஒரு உதவியை வழங்கியிருக்கோம். சில்லறை கொஞ்சம் வாங்கி தந்து நாங்கள் சாப்பாட்டுக்குரியதை பிரச்சனை நீங்கள் பக்கத்தில் அடிக்கிறீங்க.
ம் ஓ பக்கத்தில்
அப்போ எது பண்ணால் நீங்கள் எங்களுக்கு அப்டேட் தாங்க உங்களை பற்றின தகவல்களை.
ஆ
அப்போ ஒரு பத்தாயிரம் ரூபா காசு கொண்டு வந்துருக்கோம். அவங்க வந்து கையில் கொடுத்து கொடுப்போம் இல்லை உங்கள் கையில் தருவா?
கையில் நீங்கள் கொடுக்காதீங்க. நீங்கள் வச்சிருந்து எதுவும் உதவி செய்யுங்க அவங்களுக்கு.
உங்கள் கையில் கொடுக்கணுதா?
இல்லை இல்லை, அவங்க கையில் கொடுக்காம நீங்களே உதவி செஞ்சு விடுங்க.
இந்த வீட்டை அவ்வளோ கட்டிட்டாங்க.
நீங்கள் அவங்க கையில் கொடுக்காம நீங்களே உதவி செஞ்சு விடுங்க.
நீங்களே வச்சிருந்து ஓ
ம்
நீங்களே உதவி செஞ்சு விடுங்க.
நீங்களே இது வச்சுக்காங்க.
நாங்கள் செய்கிறேன்னு சொன்னால் என்ன செய்கிறோம் அக்கா?
சொல்லுங்க. நீங்க கட்டை இந்த கல்லுகள் சீமெண்டுகள் எல்லாத்தையும் நீங்களே வாங்கி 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 நீங்களே கொடுத்து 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 கொடுத்து
ம் ஆ ஆ கட்டி தரேன்.
ஓ கட்டித்தாங்க.
ம் சரி.
அப்படித்தான் செய்ய செய்ய
ம்
ஏன்னு சொன்னா எங்களுக்கும் தெரியாது, அவருக்கும் தெரியாது.
ம்
அவர்கிட்ட காசை கொடுத்தா அப்புறம் அவரு காசுல இந்த சாரத்தை கீரத்தை குடிச்சிட்டு வந்தாலும் இதைத்தான் நீங்களே இதை பார்த்து ஓ அதுக்கு தான் நாங்க சொல்றோம்.
ம் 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 சார் குடிக்கிறார்.
மூணு
வடிக்காரங்க குடிங்க.
இல்லை.
அவங்களோட மாதிரி போல என்ன நீ பிள்ளையோட பிள்ளைன்னு வந்து
ஆ
ம் ம் எங்கட பொ பொடி கண்ட புள்ளோட தருவோம்.
ம். என்னன்னு சொன்னா அவ வீடியோல
கதைக்கிறத பார்த்தா ஒண்ணும் கிடையாது. இது என்ன எப்படி சொல்ற?
அப்ப உங்களோட கணவர் வந்து குடிக்கிறவர்.
ம் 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 ம்
ஆ அப்ப எப்படி அக்கா நாங்க உங்களுக்கு உதவி செய்யறது? செய்யலாவி நீங்களும் குடிக்கிறீங்களா?
அவரு கொண்டு வந்து என்ன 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 குடி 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 குடி.
கடவுளே.
ஓ காவல் எடுத்து வருவாரு.
ஆ
காவல் எடுத்து வந்து புள்ள குடி புள்ள குடி.
உண்மையாவா? அப்ப நீங்க கடவுளே, ஏன் ரெண்டாயிரம் நடக்க போறீங்க?
ஓ உன காலை கொண்டு போடுற. ஓ செய்யறவரு சொல்லி போட்டுதான் போனவரு. வந்தா சொல்லி சொன்னா அவங்க
எங்க
ஆ
இருக்கான். அவருக்கு மனநிலை பாதிக்கப்பட்டவர் தானே, அவருக்கு கதைக்கணும் எவ்வளோ கதைக்கணும் ஒன்றும் தெரியா.
ஓ
ஆஸ்பத்திரியில எல்லாம் இருந்தேன் நான்.
இல்லைங்க என்னண்டு?
ஆஸ்பத்திரியில எல்லாம் இருந்தேன் நான் இருந்தேன் நான்.
ஆ
அதுக்கு நான் சொல்லி போட்டு போனவர் என்னைய அடுப்படிக்கு கிட்ட போவாரு புள்ள.
அப்ப
அப்படியே நீ
நீங்க உங்களுக்கு வருத்தம் உண்டா உங்களுக்கு சாரே மாட்டாரு குடிக்கிறதுக்கு?
ஓ ஆஸ்பத்திரிக்கு போறதால சொன்னது.
ஆ
அப்படி இல்லை, இவருக்கு இப்ப பிள்ளைகள் இல்லை தானே, இப்போ பிள்ளைகளும் இல்லை, பார்க்க மொத்தரும் இல்லை.
ஆ ஆ ம்.
இப்போ பத்துனவு தானே, இவ கொஞ்சம் மனநிலை பாதிக்கப்பட்டவ.
ஆ
அப்ப இவ கொஞ்சம் குழந்தை பிள்ளை மாதிரி அமைச்சிருக்காரு.
அப்படி ஏன்டா இல்ல அக்கா இருக்கிறத பார்த்தா எனக்கு கவலை இருக்குது, டக்குன்னு சிரிப்பு மாதிரி இருக்குது.
ஓ
அவ குழந்தை பிள்ளை மாதிரி தான்.
அப்படிதான் இவங்கிட்ட தாங்க போய் கேட்பாரு, ஆஸ்பத்திரியில கேட்பாரு.
ம் ஆ
இந்த என்னடா இதை வந்து அது இது போறத கேட்குற சொல்லுவாரு. அதெல்லாம் வீட்டுக்கு
ம் சரி. அப்ப என்ன சொன்னா, நாங்க வந்து ஒரு இருபதாயிரம் ரூபாய் காசு எடுத்து வந்து நாங்க என்ன சொன்னா வத்தளையில் இருக்கக்கூடிய சங்கீதா என்கின்ற ஒரு அக்கா வந்துட்டு நல்லா காசு போட்டவங்க, கஷ்டப்படுறவங்களுக்கு வறுமையில் இருக்கிறவங்க பார்த்து கொடுக்க சொல்லி. அப்ப இவங்களுக்குமே வந்து வறுமை தான், கஷ்டம்தான். அப்போ சாப்பாட்டுக்குரிய ஒரு உணவுப் பொருள் கொஞ்சம் வாங்கி வந்தாங்க பத்தாயிரம் ரூபாய்க்கு. பத்தாயிரம் ரூபாய் கையில் காசு இருக்குது. அப்போ இந்த காசை வந்து நாங்கள் கொண்டு போய் உங்கள்கிட்ட தரவா? அப்போ
நான் வச்சு கொள்ளுவேன். அவர் தந்த காசு அவரு தந்தார். அந்த கூட்டுக்குள்ளே இருக்கு கொஞ்சம் பாருங்க.
எவ்வளோ வச்சுருக்கீங்க?
இது ஆயிரம் ரூபா இந்த ஐயாயிரம் ரூபா அடுத்து வந்தது வாங்க.
காட்டுங்களா? பேசிக்கலாம். எவ்வளோ இருக்குங்க?
பேசுக்குள்ள எவ்வளவு காசு இருக்குன்னு பாருங்க.
எவ்வளோ இருக்கு பாப்பா? எண்ணெய் எடுத்து காட்டுங்க, எண்ணெய் காட்டுங்க பாப்பா, எவ்வளோ இருக்குன்னு பாப்போம். எண்ணுங்களா எவ்வளோ இருக்குன்னு?
நான் எண்ண மாட்டேன்.
என்ன மாட்டீங்களா?
இந்த எண்ணி பாருங்க நீங்க காசு எவ்வளவு இருக்குது. ஆ
இல்ல எனக்கு தெரியாது. இது எவ்வளவு? இந்த எவ்வளவு? இது எவ்வளவு?
இந்த சில்லறை காசெல்லாம் அதெல்லாம் நான் சமைச்சு கொள்றேன்.
ஆ சில்லற காசு இருக்கட்டும் அக்கா. இது எவ்வளவு? இந்த தாள் எவ்வளவு?
நூறுரூவா
ஏன் சிரிக்கீங்க?
நூறுரூவா
அப்ப இது எவ்வளவு இந்த இருக்கிறது?
ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா.
ஆ இந்த ம் இந்தாங்க வைங்க, கவனம் வைங்க, சரியா?
ஆ ம் அது நான் சொன்னேன், வச்சு கொள்றேன்.
ம்
நான் நான் கா- நான் காசு வைக்கிறேன்.
ஆ
ம் இவர் சொல்லி போட்டு போறாரு,
ஆ
காசை வச்சு கொள்ளுவோம், நான் வரும் மட்டும் நான் போயிட்டு வருவேன் என்று சொல்லுவாரு என்று சொல்லுவாரு.
ஆ
அவரு கொண்டு வரலையே காசு, அங்க காத்தான்குடியில.
ஆ ஆ கொண்டு வரல என்ன?
ஓ
ஆ
வேணுமெண்டா இவள்கிட்ட கோல் நம்பர் இருக்கு, எடுத்து கேட்டு பாருங்க. அவரு நிப்பாரு, அவர்கிட்ட கேக்குறத.
ஆ இல்லை இல்லை பிரச்சனை இல்லை அண்ணா வாங்க. என்னன்னு சொன்னா என்ன என்னன்னு சொன்னா காசு வந்து மிச்சம் மாதிரி பத்தாயிரம் இருக்குது. இந்த காசை வந்து என்ன நாங்கள் கொண்டு போய் எல்லாரும் கூட நாங்கள் தானே அப்போ திரும்ப என்ன செய்யுது
நீங்கள் கொண்டு போய் அவங்களுக்கு இப்போ செய்கிறத செஞ்சு கொடுங்க. ஆனால் அவங்ககிட்ட கொடுக்காதீங்க.
அவங்களுக்கு கொடுக்க தேவையில்லை. ம் இப்போ வேறு தேவைன்னு சொன்னா இந்த வீட்டை தான் நம்ம ஏதாவது செய்யணும்
அந்த வீட்டை செஞ்சு கொடுத்து அப்புறம் இந்த வீட்டை கொஞ்சம் செஞ்சு கொடுப்பீங்களா நல்லா?
அப்படின்னு. சரி ஓகே. பார்த்துட்டீங்களா இந்த உதவியை யார் செய்திருக்காங்கன்னு வத்தளையில் இருக்கக்கூடிய சங்கீதா என்கின்ற ஒரு அக்கா வந்து மொத்தமாகவே இருபதனாயிரம் ரூபாய் பணத்தை வந்து எங்களுக்கு அனுப்பியிருந்தவங்க. அந்த வகையில் அந்த இருபதனாயிரம் ரூபாய் பணத்தை நாங்கள் உங்களுக்கு கொண்டு வந்து நாங்கள் கொடுக்குறதுக்காக வேண்டி உங்களுக்கு உண்மையிலே கஷ்டம்தான், வறுமை தான். அப்போ அந்த வகையில் உலருணவு பொருட்கள் ஒரு பத்தாயிரம் நாங்கள் வாங்கியிருந்தோம். அந்த அது வந்து உள்ளே இருக்குது, ஒரு கடையில் வாங்கியிருந்தோம். அந்த வீடியோ ஆட் பண்ணி கொள்கிறேன், பார்த்துட்டு வாங்க. இப்போ நாங்கள் கடைக்கு வந்துட்டோம். இப்போ அவங்களுக்கு தேவையான அந்த உலருணவு பொருட்களை வாங்கிட்டு போகிறோம். ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்குரிய உலருணவு பொருட்களை வாங்கிட்டு போவோம். அண்ணா வணக்கம் அண்ணா. அவன் என்னென்னு சொன்னால் நாங்கள் வந்து ஒரு கஷ்டப்பட்ட ஒரு வறுமையில் உள்ள ஒரு ஃபேமிலிக்கு வந்து டொனேட் பண்ண போகிறோம். உலருணவு பொருட்கள் வாங்கி கொடுக்க போகிறோம். அப்போ இங்கே எடுக்கலாம் தானே எல்லா பொருட்களும்?
ஓ, எடுக்கலாம். எல்லா பொருட்களும் எல்லா பொருட்களும் எடுக்கலாம்.
பிள்ளைங்களா எடுக்கலாம் தானே? என்ன சொன்னால் நீங்களும் வந்து விலைகளை கொஞ்சம் குறைச்சி தரணும்.
ஓ, நல்லா
நிறைய பேர் பார்ப்பாங்க உங்களோட வீடியோவை, நீங்கள் எவ்வளோ நீங்கள் எவ்வளோ எவ்வளோ பொருட்கள் தாரங்கன்றது.
ஓ, பிரச்சனை நல்லா குறைச்சி தான் தருவேன் நான் உங்களுக்கு.
ஆ சரி, நான் என்ன சொன்னால் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு எவ்வளோ பொருட்கள் போடுங்க. அதுக்குள்ளே வந்து அரிசி, பருப்பு, சீனி, மா இப்படின்னு சொல்லி எல்லாமே வரணும். சரியா? ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு போடுங்களேன். அடுத்தது உங்களோட சைடில் இருந்தும் ஏதாவது நீங்கள் கஷ்டப்பட கொடுக்கணும்னு நினைச்சா நீங்களும் ஏதாவது தரலாம். நான் சொல்ல தானே வேணும். இப்போ நிறைய கடைகளில் போய் நாங்கள் கேட்குறோம். அப்போ அந்த வகையில் வந்து ஏதாவது மாப்பட்டி, கிரேம் கிரேக்கர் அப்படி ஏதாவது ஏதாவது ஒன்று போடுவாங்க.
ஆ சரி, ஓகே. இப்போ வந்து நாங்கள் இப்போ உலர்வுணவு பொருட்கள் எல்லாம் எடுத்துட்டோம். இப்போ இவ்வளோ அளவுக்கு எடுத்திருக்கோம், என்னென்ன பொருட்கள் எடுத்திருக்கோம்ன்றதை முதலாளியே போய் சொல்லுவார்.
பத்து கிலோ அரிசி ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா, ரெண்டு கிலோ பருப்பு நானூற்றி ஐம்பத்தாறு ரூபா, ஒரு கிலோ சீனி இருநூற்றி எண்பத்தஞ்சு, ஒரு அங்கன் ஐ ஆயிரம், நெத்தலி முந்நூற்றி தொண்ணூறு, செமன் ஒன்று நானூறுரூவா, அரை கிலோ சோயா முந்நூறுரூவா, இருநூறுவா தேயிலை முந்நூற்றம்பது, கோதுமை ரெண்டு கிலோ முந்நூற்றி பத்து, அரை கிலோ கடலை இருநூற்றி அறுபத்தஞ்சு, கொத்தமல்லி பெக் ஒன்று இன்னும் அறுநூற்றி பத்து, ரெண்டு பிஸ்கட் எழுநூறு, ஸ்ரின்சோ ஒரு கிலோ பாக்கெட் ஒன்று முந்நூறுரூவா, மூணு லைவ் முந்நூற்றி தொண்ணூத்தாறு ரூபா, ரெண்டு உப்பு பாக்கெட் எழுநூறுரூவா, ரெண்டு சமோசா ஐநூறு கிராம் எழுநூற்றி அறுபது ரூபா, அரை கிலோ பூடு இருநூற்றி எண்பது ரூபா, ஒரு கிலோ வெங்காயம் இருநூற்றி ஐம்பது ரூபா, ஒரு பான் இருநூற்றி முப்பது ரூபா, ஒரு கிலோ உருளைக்கிழங்கு இருநூ நூற்றி இருபத்தஞ்சி ரூபா, பத்தாயிரத்தி எழுபத்தேழு ரூபா.
இதில் வந்து உப்பு பாக்கெட்டுக்கு நீங்கள் விலையை மாறி மாறி சொல்கிறீங்க. உப்பு உப்பு பாக்கெட்டுக்கு முந்நூறுரூவா, முந்நூறு. அடுத்தது அங்கே இருக்கு வந்தோன்னா ஆயிரம் ரூபாயா தொள்ளாயிரத்தி ஐம்பது? அது தொள்ளாயிரமா?
ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி ஐம்பது ரூபா அடிச்சு ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபாயா? ஆயிரம் ரூபா. ஆ சரி. இப்போ உங்களோட சைட்டால் நீங்கள் என்ன ஓட்டிங்க?
இந்த சார் ஒரு டிஸ்கவுண்ட் ஒன்று பண்ணி விட்றேன்.
ஆ சரி, இல்லை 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 டிஸ்கவுண்ட் போட தேவையில்லை, பிரச்சனை இல்லை.
சரி
பத்தாயிரத்தி எழுபத்தேழு ரூபா. சரி, பத்தாயிரம் பண்ணாலும் நீங்கள் டிஸ்கவுண்ட் பண்ண தேவையில்லை. உங்களால் முடிஞ்சா ஏதாவது பொருட்களை தூக்கி போடுங்க.
சரி, ஒரு பிஸ்கெட் ஒன்று கொடுங்க.
ஆ ஆ நானூறுவா பிஸ்கெட் உண்டு அந்த அண்ணா வந்து தராங்க.
நானூறுரூவா பிஸ்கெட்டு. சரி
சரி, ஓகே, நன்றி அண்ணா. என்னோட சொன்ன வீடியோ எடுக்காட்டி நிறைய பேர் தர மாட்டாங்க. இல்லை அவங்க உங்களை சொல்ல இல்லை சொல்கிறோம். இப்போ நாங்கள் எல்லா கடையிலும் போனால் அப்படிதான் வாங்கி வாங்கி எடுத்துட முடியாது.
ஆ சரி.
சரி, ஓகே, நன்றி அண்ணா. அதுவும் போக இப்போ உங்களோட கிராமத்தில் இருக்கிறது தானே, கிராங்குளம் தான்.
ஆ ஆ எல்லாம் கழிச்சு தான் போட்டு டிஸ்கவுண்ட் பண்ணேன்.
ஓகே. ஆ ஆ சரி, ஓகேண்ணா. அப்போ அண்ணா வந்து பார்த்துட்டீங்களா, அந்த டிஸ்கவுண்ட் பண்ணி தான் போட்டுருக்காங்க. சரி, நாங்கள் இப்போ உள்ள பொருட்களை வாங்கிட்டோம். இப்போ நாங்கள் அங்கே போயிட்டு வீடியோவை தொடர்றோம். பார்த்துட்டு போய் நம்புறேன். அப்போ அந்த உலர்வுணவுப் பொருட்கள் வாங்குறதுக்குரிய பில் இந்த இருக்குது, பத்தாயிரத்தி ஏழு ரூபா. இப்போ கடைக்குள்ளே வச்சுன்னா பத்தாயிரத்தி எழுபத்தி ஏழு ரூபான்னு சொல்லியிருந்தேன். திடீர்னு பார்க்கும்போது பத்தாயிரத்தி எழுபத்தி ஏழு ரூபா இல்லை, பத்தாயிரத்தி ஏழு ரூபா இந்த இருக்குது. வந்த வகையில் வந்து மிகிதமாகவே பத்தாயிரம் ரூபா காசு வந்து அக்கா அவங்களோட கையில் கொடுத்துட்டு போகலன்னா வந்தாங்க. ஆனால் கொடுக்கல, திரும்ப கொண்டு வரோம். அடுத்த கட்டமாக வந்து இவங்களுக்கான உதவிகள் மேலும் கிடைச்சா அந்த உதவிகளோட சேர்த்து இவங்களுக்கான அந்த வீட்டுக்கு தேவையான மேலே அந்த கூரையை வந்து நாங்கள் செய்து கொடுக்க போகிறோம். இந்த உதவியை செய்த சங்கீதா அக்காவுக்கு மிச்சம் கோடான கோடி நன்றிகள் அக்கா. அவங்களுக்கு உண்மையில வந்து கஷ்டம் தான். அப்போ அக்கா வந்து மனநலம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. பேசும்போது கதைக்கும்போது அவங்க நடவடிக்கையை பற்றி பார்க்கும்போது உங்களுக்கு விளங்கும். வந்த வகையில் வந்து நாங்கள் போயிட்டு வரோம்னா அப்போ அடுத்த கட்டமாக வந்து நீங்கள் என்ன கால் பண்ணுங்க, உங்களுக்கு என்ன உதவி தேவைண்டு, சாப்பாடுக்கெல்லாம் வந்து கஷ்டப்பட்டாங்கன்னா சொல்லுங்க. திரும்ப வந்து நான் அவங்களுக்கு சாப்பாடு பொருட்களை வாங்கி தரேன். இந்த வீடியோ பார்த்துட்டு யாராவது முன் வந்தாங்கடா உதவி செய்ய, அவங்களுக்கு இந்த வீட்டை கொஞ்சம் திருத்தி கொடுப்போம்.
ஆ சரி.
சரியா?
இந்த வீட்டை கொஞ்சம் திருத்தி விடுறது இதை கதவும் இல்லை அந்த வீட்டுக்கு.
நீங்கள் பார்த்துருப்பீங்க வளர்ச்சி உடைஞ்சிருக்கி இப்போ எல்லாம் தான் இருக்கு.
ஆ ம்
இப்போ ஃபஸ்ட்டு நாங்கள் கஷ்ட குடும்பத்தில் தான் இருக்காங்க.
ஆ
ஆனால் அந்த அக்கா கொஞ்சம் மனநிலை பாதிக்கப்பட்டதெல்லாம் இப்படி இருக்காது பேசுகிறா, சிரிப்பு சிரிப்பு இல்லாட்டி அதுக்கு எந்த இதுவும் இல்லை.
இப்படி பேசுகிறாங்க. ம் ஆ இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு விளங்கும் இந்த வீடு எப்படியான ஒரு நிலைமையில் இருக்குண்டு. மேலே வந்து பாருங்க, ஃபுல்லாகவே பழைய பொலித்தீனும் பழைய படங்களும் தான் மேலே கிடக்குது. இந்த ஓடெல்லாம் வந்து விழுற ஒரு சூழ்நிலை விழுற ஒரு சூழ்நிலையில இருக்குங்க. யாருங்க சும்மா ஆட்டி விட்டாலே விழுந்துரும் கீழே. அப்போ ஒன்றும் செய்யலைங்க. இந்த இதெல்லாம் வந்து சும்மா இருக்குதாப்பா. சுவரெல்லாம் வந்து வடிச்சு வடிச்சு உடைஞ்சி இந்த விழுற நிலைமையில இருக்குது. இது பாருங்க இந்த வீடு இருக்கு நிலைமை. இதெல்லாம் வந்து கொல்லிக்கு மட்டும் கீழே இந்த பலாய கொல்லிக்கு மட்டும் கீழே எடுத்தாலும் பத்தாது. அப்படி செஞ்சு சும்மா இருக்கு. ஏற்ற மாட்டா ஒருத்தர் உங்க வீடு விழுந்தாலும் விழும். இல்லை சும்மா இருக்குதாப்பா. பழைய சும்மா இருக்கு, இழுத்தா வந்துடும். சத்தம் சத்தம் கேக்குதா? ம் சரி சரி அப்படி கொஞ்சம் படங்க போட்டு வச்சுங்க. படங்க கூட நல்ல படங்க இல்லை, பழைய படங்கள். சரி அப்படி போயிட்டு இந்த வீடியோ முடிச்சு கொள்வோம். இந்த சிவரை பாருங்க, அப்படி ஃபுல்லாகவே அடிச்சு ஆடுது. கிட்ட கொஞ்சம் யாரும் எங்கே ஆடுறது விலங்குது ஆடுறது. சும்மா நார்மலாக புஷ் பண்ணி எவ்வளோ ஆடுது. தள்ளி விடாம சிவர் வந்து விழுந்துருக்கு. சரி சரி அண்ணா வாங்க, அப்போ நாங்கள் போயிட்டு வரோம், ஒன்றும் யோசிக்க வேணாம் சரியா?
ஆ சரி
இப்போ நீங்கள் உங்களுக்கு எதுவும் வேறு தேவைகள் இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள்.
சரி.
உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் வந்து ஹெல்ப் பண்ணுவோம். பட் இந்த வீடியோ பார்த்துட்டு யாராவது முன் வந்தாங்கன்னா உதவி செய்ய நாங்கள் இந்த வீடை வந்து திருப்பி தாரோம் சரியா?
ஆ சரி.
இப்போ எங்கள் ரயிலும் இல்லை தானே, இப்போ பார்த்து கொண்டு உறவுகள் ரயிலாம் இருக்குது.
ஓகே.
ம் அப்படின்னு சொன்ன மற்ற அக்கா வந்து அந்த சாரியம் குடிக்கிற அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தாங்க. அந்த அக்காவுக்கு மனநிலை சரியில்லை, அதெல்லாம் வந்து பேசியிருக்காங்க அப்படி.
அதான். ஓ
அப்போ நானும் வந்து ஆரம்பத்தில் ஆச்சரியப்பட்டேன். நான் எனக்கு ரொம்ப எப்படி டக்குனு சிரிப்பு வந்துட்டு குறை குறையா நினைச்சு கொள்ள வேணாம். என்னென்னா
ஓ மனநிலை பாதிக்கப்பட்டதால நீ இப்போ இப்போ இளையாளன் தெரிஞ்சு நம்ம காலில் விழுந்தவ விழுந்த விழுந்துட்டாங்க.
ம் ஓ காலில் விழுந்து டக்குன்னு நான் எதிர்பார்க்காம டக்குன்னு விழுந்துட்டேன்.
அதான் அது கொஞ்சம் மனநிலை பாதிக்கப்பட்டது, வேற ஒரு இதுவும் இல்லை.
ம் ம்
அதான் சரி. அது ஒரு பிள்ளையும் இல்லை தானே, இப்போ பார்க்க மாத்திரம் இல்லை, அந்த கவலையும்.
ம் ஆ எல்லாம் கவலை இல்லைன்னு. சரி ஓகே, நாங்கள் அந்த பொருட்களுக்கு கொஞ்சம் பில்லு தான் இருக்குது.
ஆ
ஓகே இந்த பில்லை வச்சுக்கொள்ளுங்க. இப்போ நாங்கள் போயிட்டு வரோம்னா எதுவும் போயிடுங்க சரியா?
ஆ சரி.
சரி ஓகே, பார்த்துட்டு இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஒரு முக்கியமான இடத்தான் இந்த உதவி வந்து சேர்ந்துருக்குது. ஆனால் பார்க்கும்போது வீடியோ கூட உங்களுக்கு எப்படி அது விளங்குமென்று தெரியல. அந்த உணர்வு உண்மையிலே கஷ்டம்தான். அப்போ அந்த அண்ணா வந்து இல்லை, அவங்க வந்து வேலையை போயிட்டாங்க. அக்கா மட்டும் தான் நின்று கொண்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அந்த வீட்டை கொஞ்சம் திருத்தி கொடுப்போம். யாராவது முன் வந்து உதவி செய்யுங்க. அடுத்து வாழ்வாதார உதவியாக வேறு ஒன்றும் செய்ய தேவையில்லை அப்படின்னு சொன்னாங்க.
உங்களுக்கு
அவங்கள்ட்ட இந்த அக்காட்ட கேட்டு அக்கா வந்து சரியான இது கதைக்காங்கல்ல. ம். பிரச்சனை இல்லை. இவங்களுக்கு முக்கியமான இப்போ தேவை
ஆனா அவங்களுக்கு அவங்க அவர் சொன்ன உதவி என்ன, இந்த வீடு மட்டும் செஞ்சு வர சொல்லுவாங்க, அந்த வீட்டை மட்டும்.
வீடு மட்டும். ம்.
ஏன்னா அவங்களுக்கு இப்ப வீடு தான் இருக்கிறதுக்கு இடம் இல்லை.
ம்.
இந்த வீடு சரியான இது மோசமா இருக்கு இந்த வீடு. அப்ப இருக்கிறதுக்கு இடம் இல்லை. அது அந்த வீடு அவங்களுக்கு முக்கியம்.
ம்.
இப்ப அவங்களுக்கு கரண்ட் இல்லை, தண்ணி வசதி இல்லை, ஒன்றுமே இல்லை.
ஒன்றுமே இல்லை. சரி.
அரசாங்கத்தால அவங்களுக்கு எந்த உதவியும் கிடைக்கப்படலை.
ம்.
ஒன்றுமே இல்லை எங்களுக்கு, ஒன்றுமே தெரியல.
ம்.
இதுதான்
என்னக்கா?
இந்த வீடு தான்.
ம்.
அதில் வந்து இருக்கேன் இருந்துட்டு நானும் வருவேன்.
ம். ம், சரியா ஒன்று யோசிக்கணும், கண்டிப்பாக உதவி கிடைக்கும். சரியா?
ம்.
சரி, நாங்கள் இந்த வீடியோவில் முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோ சம்மந்த கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு உண்மையிலே உதவி கிடைக்கணுமாக இருந்தால் எல்லாமே முறையெல்லாம் இருக்குது. இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள் உதவி செய்யக்கூடிய நபர்களுக்கு. இல்லையா உங்களால் உதவி செய்ய முடியுமாண்டா முன் வந்து உதவி செய்யுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான்.